அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முற்காலத்தில் ஒரு ஆசிரியர் ஒருவர் ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்கி மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். அவர் மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கிற பொழுது அவர் வீட்டில் ஆசையாக வளர்த்து கொண்டிருந்த ஒரு பூனை அது அந்த இடத்துல வந்து மாணவர்களை படிக்க விடாமல் அவங்களுடைய கவனத்தை திசை திருப்புற மாதிரி மேலும் கீழும் ஓடி அவங்களுக்கு இடையூறாக அந்த பாடத்தை நடத்த விடியா விடாத அடிப்படையில் ஒரு சின்ன சிக்கலை அந்த பூனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. உடனே அந்த ஆசிரியர் சொல்கிறார், அந்த பூனையை பிடிச்சி கட்டி போடு அப்படிங்கிறார் ஒரு மாணவர்கிட்ட. மாணவர் ஓடி சென்று பக்கத்தில் இருந்த வலதுபுறத்தில் இருந்த ஒரு தூணில் அந்த பூனையை கட்டி போடுகிறார். மறுநாள் பார்த்தா மறுநாள் பாடம் நடத்துகிற பொழுது மீண்டும் அதே மாதிரி பூனை வந்து சேட்டை பண்ணுது. மீண்டும் அந்த பூனையை கட்டி போடுமாறு ஆசிரியர் சொல்கிறாரு. பூனை கட்டி போடப்படுகிறது. அதுக்கு பிறகு வழமையாகவே அது அடிக்கடி பாடம் நடத்துகிற நேரத்துல எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்ன உடனே ஒரு மாணவருக்கு வேலையை கொடுத்து, நீ டெய்லி பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலையில் பத்து மணிக்கு வகுப்பு ஆரம்பிக்குதுன்னா ஆரம்பிக்கிற நேரத்தில் இந்த பூனையை பிடிச்சி கட்டி போடுறது உன் வேலை, வகுப்பு முடிஞ்சதுக்கு பிறகு அதை நம்ம அவுத்து விட்டுறலாம் அப்படின்னு வழமையாகவே காலம் முழுக்க பாடம் ஆரம்பிக்கிற நேரத்தில் பூனை கட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஆசிரியர் மரணம் அடைஞ்சிடுறாரு. அவருடைய மரணம் அடைத்த மரணத்துக்கு ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவர் ஆசையாக வளர்த்து கொண்டு வந்த அந்த பூனையும் செத்து போயிடுது. பிறகு அந்த நிறுவனம், அந்த கல்வி நிறுவனம் எல்லாமே அந்த ஆசிரியருக்கு அடுத்த நிலையில யார் அதிகாரத்தோடு இருந்தாரோ அவருடைய கையில் வருது. அவர் ஆசிரியராக வர்றாரு. அவர் பாடம் நடத்துவதற்கான வேலைகள் எல்லாம் ஈடுபடுகிற நேரத்தில் அப்போ மாணவர்கள்ட்ட இருந்து ஒரு குரல் எழும்புகிறது. எப்போதும் நம்ம பாடம் நடத்துகிற நேரத்தில் பூனையை கட்டி போடுவோமே, நம்ம வாத்தியார் அப்படி தான் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, இப்போ நம்ம எப்படி பூனை இல்லாமல் பாடம் நடத்துறது? ஆமாம், ஆசிரியர் செஞ்ச மாதிரியே நம்ம செய்யணும்னா ஒரு பூனையை தேடிட்டு வாங்க. அப்படியே தேடி ரெண்டு நாளாக அலைஞ்சி ஒரு பூனையை பிடிச்சிட்டு வந்து பூனையை கட்டி போடப்படுகிறது, பாடம் நடத்துகிறாரு. அப்படியே சில நாட்கள் ஓடுகிறது, அடுத்த தலைமுறை மாறுகிறது. அதுக்கு பிறகு பார்த்தா மீண்டும் அந்த பூனையில் அடுத்த ஒரு சர்ச்சை ஆரம்பமாகிறது. அடுத்த தலைமுறை, அந்த வாத்தியார் போயிட்டாரு, அந்த பூனையும் போயிடுச்சு. புதிய வாத்தியார் வர்றாரு, புதிய பூனை வருகிறது, புதிய பூனையினுடைய நிறம் மாறுபட்டிருக்கிறது. இந்த நிறத்துல நம்ம நம்முடைய ஆசா, நம்முடைய குரு வந்து கருப்பு வெள்ளையில தான் பூனையை கட்டி போட்டாரு. இப்போ நீங்க சிவப்பு வெள்ளை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, அதனால ஆசிரியருடைய அந்த நோக்கத்திலிருந்து நீங்க மாறுபட்டுட்டீங்க, அவருடைய வழிமுறையிலிருந்து மாறுபட்டுட்டீங்க, அதனால நீங்க நேரிய வழியில் இல்லை, நாங்கள் நேர்வழியை நோக்கி பயணிக்க போறோம் அப்படின்னு தனியான ஒரு அமைப்பை உண்டாக்கி, தனியாக ஒரு கல்வி நிறுவனத்தை உண்டாக்கி ஆசிரியர் உண்டாக்குன மாதிரியே ஒரு கருப்பு வெள்ளை பூனையை கொண்டு வந்து அது மாதிரி கட்டி போடுறாங்க. அதுக்கு பிறகு அங்கிருந்து ஒரு பிரிவு உண்டாகிறது. ஆசிரியர் வலதுபுறத்தில் இருந்த தூணில் தான் கட்டி போட்டாரு, நீங்கள் இடதுபுறத்தில் இருக்கிற தூணில் கட்டி போடுறீங்க, நீங்கள் ஆசிரியருடைய வழிமுறையிலிருந்து தவறிட்டீங்க, எனவே நாங்கள் வலப்புறத்திலே வலப்புறத்தார் வலப்புறத்தாராகவே நாங்கள் இருக்க போகிறோம் அப்படின்னு கருப்பு வெள்ளை பூனை அவர் எந்த கயிறில் கட்டினாரோ அதே கயிறு, அவர் எந்த தூணில் கட்டினாரோ அதே மாதிரி தூணு, நாங்கள் ஜன்னல்ல எல்லாம் கட்டி போட மாட்டோம் என்றெல்லாம் அப்படியே பிரிந்து கொண்டே செல்கிறது என்று ஒரு கதை இது. இந்த கதை மேலோட்டமாக பார்க்கிற பொழுது ஒரு கேளிக்கையாக ஒரு முட்டாள்தனமான தோன்றுகிற ஒரு கதையாக இருந்தாலும் இன்றைக்கு நமக்கும் நம்முடைய வாழ்வுக்கும் நம்முடைய சரியத்திற்கும் நம்முடைய மார்க்க நிலைப்பாட்டிற்கும் பொருந்தி போகிற பல்வேறு பாடங்களை கற்றுத்தருகிற ஒரு அருமையான கதையாக நான் இதை பார்க்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டால், எப்போதுமே ஒரு காரியத்தை செய்கிறவங்க அதை ஏன் செய்கிறோம் என்கிற அந்த நோக்கத்தை தெரியாமல் அந்த செயலை செய்ய ஆரம்பித்தால் அது இந்த நிலையில தான் கொண்டு போய் விடும். முதல்ல ஆசிரியர் ஏன் அந்த பூனையை கட்டினாரு? பூனை கட்டி தான் பாடம் நடத்தணும், பூனை கட்டினா தான் மாணவர்களுக்கு பாடம் படிக்க முடியும், பூனை கட்டினா தான் அறிவு வேலை செய்யும் என்ற நோக்கத்தில் அவர் செய்யலை. பூனையை கட்டி போடாட்டி பூனை நம்ம இடத்துல வந்து விளையாடுது, அதனால நம்முடைய கவனம் திசை மாறுது. ஒரு ஈடுபாடு இல்லாமல் மாணவர்கள் பூனையை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த சிக்கல்ல இருந்து அவங்களை காப்பாற்றணும்னா ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருக்கிற அந்த பூனையை கொஞ்ச நேரத்துக்கு கட்டி போடணும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். மாணவர்கள் கவனமாக படிக்க வேண்டும் என்பதற்காக அங்கே பூனை கட்டப்பட்டது. ஆனால் அதற்குரிய நோக்கம் தவறவிடப்பட்டதனால், கவனிக்கப்படாததனால், ஏன் அதை செய்தார் என்பது புரிந்து கொள்ளப்படாததனால், எப்படி அது ஒரு சடங்காக மாறி போய் அதனுடைய நோக்கத்தை இலக்கை தவறவிட்டு விட்டதோ அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய மார்க்கம் ஒரு நிலையை பெற்றிருக்கிறது. மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள், சட்டத்திட்டங்கள் ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் அல்லாஹ் ஒரு அருமையான நோக்கத்திற்காகத்தான் சொல்லியிருக்கிறான். எந்த நோக்கமும் இல்லாமல் இந்த உலகத்தினுடைய எந்த அம்சங்களும் நோக்கமற்ற அம்சங்களே கிடையாது. தற்செயலான நிகழ்வுகள் உலகத்தில் எதுவுமே கிடையாது. நோக்கம் இல்லாமல், காரண காரியம் இல்லாமல் எந்த ஒரு சின்ன அசைவு கூட கிடையாது. மரத்தில் இழுந்து காய்ந்து விழுகிற ஒரு இலையையும் கூட இறைவன் அறிந்திருக்கிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. ஒமா தஸ்குத்து மின் வரக்கத்தின் இல்லா யஅலமுஹா வலா ஹப்பத்தின் ஃபீ துலுமாத்தில் அர் வலா ரத்பின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன். அவனுக்கு தெரியாம ஒண்ணுமே நடக்கல. ஒரு காஞ்சு போன இலை கீழே விழுந்த விழுவதா இருந்தாலும் சரிதான், ஒரு பச்சை இலை கீழே விழுவதாக இருந்தாலும் சரிதான், ஒரு வித்தை பற்றி, பூமிக்குள்ளே விதைக்கப்பட்டிருக்கிற விதையை பற்றி எல்லாவற்றையும் இறைவன் தன்னுடைய பதிவேட்டிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். அதை அவன் அறிந்திருக்கிறான். இதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல ஏன் சொல்றான்? நமக்கு அல்லாஹ் ஒரு பாடம் சொல்லி தருகிறான். எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. மனிதன் படைக்கப்பட்டான், அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. மனிதனுக்கு நேர்வழி காட்டுவதற்காக தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள், அதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்கிறது.
இறுதி நபியாக நபிகள் நாயகம் அனுப்பப்பட்டார்கள், அதிலே ஒரு நோக்கம் இருக்கிறது. அவர்களுக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனை வழங்கினான், அதிலே ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த திருக்குர்ஆனிலே அல்லாஹ் மனிதர்களுக்கான சட்டங்களை ஒவ்வொன்றாக பகுத்து பிரித்து வழங்கியிருக்கிறான். ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆனால் அந்த நோக்கத்தை பற்றிய எந்த கவலையும் படாமல் சிந்தனையும் செய்யாமல் அதில் சொல்லப்பட்டிருக்கிற நேரடியான வெளிப்படையான செய்திகளை மட்டுமே நான் பார்ப்பேன் என்று நாம் செயல்பட ஆரம்பித்தால், அவர்கள் எப்படி ஆசிரியர்களை பின்பற்றினார்களோ கிட்டத்தட்ட நாமும் அப்படித்தான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களா மாறி போயிடுவோம். மேலோட்டமா பார்த்தா நம்ம பின்பற்ற ஆள் தான். ஆசிரியர் செஞ்சதானே மாணவர்கள் செஞ்சாங்க. ஆசிரியர் பூனையை கட்டி போட்டால் அதைத்தான் அவங்க கட்டினாங்க. பூனையை கட்டி போடுகிற வேலை வேண்டுமானால் ஆசிரியரும் மாணவர்களும் ஒன்று போல் செய்ததாக தெரியலாம். ஆனால் உண்மையிலே ஆசிரியர் எதற்காக அந்த பூனையை கட்டினாரோ அந்த நோக்கம் நிறைவேறலையே. மாணவர்களிடத்தில் அதுவே சடங்கா மாறி போயிடுச்சே. இன்னைக்கு நம்ம இடத்துல நம்முடைய மார்க்கம் கிட்டத்தட்ட சடங்காக மாறிக்கொண்டிருக்கிறது. மார்க்கத்தின் ஒவ்வொரு காரியங்களுக்கு பின்னாலும் சொல்லப்பட்டிருக்கிற அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டால் அதை நம்ம பல இடங்கள்ல பொருத்தி பார்ப்போம். பல இடங்கள்ல அது விரிவுபட்டு கொண்டே போகும். அல்லாஹ் நமக்கு ஒட்டுமொத்த வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொன்னான் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் தீர்வு சொல்லலை, எல்லாவற்றுக்குமான தீர்வின் சூத்திரங்களை சொல்லி இருக்கிறான். ஒவ்வொரு இன்னை ஒரே இன்னை இன்னைக்கு காலையிலிருந்து இந்த மதியத்துக்கு இடைவேளை பத்து பிரச்சனை வந்திருக்கும். அந்த பத்து பிரச்சனைக்கு ஒரு தீர்வு போதுமானதா இருக்கும். அந்த ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லியிருப்பான். அந்த ஒன்றிலிருந்து நீங்கள் சிந்தித்து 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 இந்த பத்து பிரச்சனைக்கும் நீங்கள் தீர்வு கண்டிருக்க முடியும். அல்லாஹ் ஒன்றைத்தான் சொன்னால் அந்த ஒன்றை மட்டுமே பற்று பிடிப்பேன் என்றால் மீதி ஒன்பதுல நீங்க நேர்வழியை தவற விட்டவங்களா மாறிடுவோம் நம்ம எல்லாரும். நீங்கள் கைகளை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், சுத்தமா கையை வச்சுக்கோங்க, நீங்க சுத்தமா இருங்க, மார்க்கம் பேசுகிறது. சுத்தமா இருங்கள் என்று சொன்னால் சாப்பிட்டு முடிச்சோன்னா ரசூலுல்லாஹ் கையை சுத்தப்படுத்தினாங்க. நான் கையை சுத்தப்படுத்தினா கை சுத்தமா இருக்குது. நான் சாக்கடையில வேலை பார்க்கிறேன், கையெல்லாம் சாக்கடையா போயிடுச்சு, இப்ப நான் என்ன பண்றது? ரசூலுல்லாஹ் சாப்பிட்ட பிறகு தானே கை கழுவுனாங்க, சாக்கடையில கை வச்சுட்டு கை கழுவலையே, எனவே நான் அதை இதை பொருத்தி பார்க்க மாட்டேன் என்றால், நம்ம பக்கத்துல ஒரு வண்டி நிக்குது, வண்டிக்கு மேல கை வைக்கிறோம், கையெல்லாம் தூசி ஆகுது, இந்த தூசியை கழுவுறதா இல்லையா, கை சுத்தமா இருக்கணும் அப்படின்னு அந்த பொது விதியை அதை பொது விதியாக புரிந்து கொண்டால் நான் எங்கெல்லாம் என் கை அசுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் நம்ம சுத்தம் செய்கிற முடிவுக்கு நான் வருவேன். அது இல்லாம இல்ல சாப்பிட்ட பிறகு மட்டும்தான் சுத்தம் பண்ணுனாங்க, இல்ல மனிதலம் கழிஞ்ச பிறகுதான் சுத்தம் பண்ணுனாங்க, மற்ற நேரத்துல சுத்தம் பண்ண தேவையில்லை என்று சொல்லி அந்த செயலை, அந்த போதனையை, அந்த சட்டத்தை அதனோடு மட்டும் சுருக்கி கொண்டு அது ஏன் சொல்லப்பட்டது, எதற்காக நபிகளார் சாப்பிட்ட பிறகு கைகளை சுத்தப்படுத்தினார்கள், அது அசுத்தமாகிவிட்டது, எதற்காக மலஜலம் கழித்த பிறகு சுத்தம் செய்தார்கள், அது அசுத்தமாகிவிட்டது. அப்ப அசுத்தமானால் சுத்தம் செய்ய வேண்டும் என்று இதை புரிந்து கொண்டால் எங்கெல்லாம் அசுத்தம் ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணுவோம். இது அசுத்தமானால் சுத்தம் செய்யறதுங்கிற நோக்கத்தை விட்டுட்டு மலஜலம் கழித்தால் சுத்தம் செய்யறதுன்னு முடிவெடுத்தா அதை தாண்டி நம்ம நூறு இடத்துல நம்ம கை அசுத்தப்படும். அங்கெல்லாம் இது நம்ம சும்மா செஞ்சுக்கிறோம், இதுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு சம்பந்தம் இல்லை.
இது நாம நம்மளா கழுவிக்கிறோம், இதுக்கும் அல்லாஹ்வுக்கும் சம்மந்தம் இல்லை. இது நம்முடைய விருப்பத்துக்காக வேண்டி நாம செஞ்சுக்கிறோம், இதுக்கும் மார்க்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்களை நாம வாழ்க்கையின் பல்வேறு இடங்களில் புறக்கணிக்கிற அல்லது இழந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை நோக்கி நாம் தள்ளப்படுவோம். இன்றைக்கு நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கு பின்னாலும் இருக்கிற நோக்கத்தை அறிந்து செயல்படுகிறோமா என்று செய்கின்ற காரியங்களை யோசிச்சு பாருங்க. நாம எல்லாருமே தொழக்கூடிய மக்களை எடுத்துக்கொள்வோம், தொழாத மக்களை விட்டுருவோம். அது ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது, அவங்களுக்கான சொல்ல வேண்டிய செய்திகள் ஒரு புறம், அதை ஒரு ஒரு பக்கம் வைப்போம். ஆனால் தொழுகை என்பது அவசியமானது. தொழாவிட்டால் ஒரு பெரும் தண்டனம் இருக்கிறது. இன்ன சலாத்த கானத்தலல் மூமினீன கிதாபம் மௌகூத்தா, தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் நிர்ணயிக்கப்பட்ட கடமை. தொழாதவர்களை அல்லாஹ் சக்கர் என்கிற நரகத்துல போட்டு வேதனை செய்வான். தொழுத மனிதர்களுக்கு நாளை மறுமையில பெரிய பெரிய அந்தஸ்துகள் இருக்கிறது. தொழுகையாளிகள் தான் மறுமையில ஹவுதுல் கௌசர் தடாகத்துல தண்ணீர் குடிக்கிற வாய்ப்பு வழங்கப்படுவார்கள். தொழுகையின் அடையாளங்களை கொண்டிருக்கிற உடல் உறுப்புகளை நரக நெருப்பு தீண்டாது. அந்த அடையாளங்களை வைத்துத்தான் நாளை மறுமையில் வானவர்கள் அவர்களை நரகத்திலிருந்து மீட்டெடுப்பார்கள். இப்படி எக்கச்சக்கமான செய்திகள் தொழுகையினுடைய சிறப்புகளை, அதனுடைய அவசியத்தை, அதனை விடுவதால் ஏற்படுகிற கேடுகளை நமக்கு பேசுகிறது. சரி, அப்ப அதை புரிந்து கொண்டிருக்கிற ஒரு கணிசமான ஆட்கள் இன்னைக்கு தொழுகிறோமா? தொழுகிறோம். ஆனா இந்த தொழுகை ஏன் தொழுகணும், ஏன் என்கிற அந்த நோக்கத்தை புரிந்து தொழப்படுகிறதா, அல்லது வெறுமனே சொல்லப்பட்டிருக்கிற நன்மைகளையும் சொல்லப்பட்டிருக்கிற தீமைகளையும், அதற்கு நாளை மறுமையிலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, நாளை மறுமையிலே கிடைக்கிற தீமைகள் என்ன, அதை மட்டுமே பார்ப்பதா, அல்லது இந்த தொழுகை ஏன் எனக்கு இங்கே வழங்கப்பட்டது என்கிற நோக்கம் குறித்து சிந்தித்து அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வகையில் என் தொழுகை இருக்கிறதா, அப்படி நாம யோசிச்சிருக்கிறோமா? அல்லாஹ் தொழுகையினுடைய நோக்கத்தை பத்தி குர்ஆன்ல பேசுகிறான். எல்லாரும் தொழுகிறோம், நோக்கத்தை பற்றி பேசுகிறான். வாக்கிமி ஸலாத்தில் திக்ரி, என்னை நினைப்பதற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். நீங்க தொழுகை நிலைநாட்டுங்க. ஏன் தொழுகை எங்க தெரியுமா? என்னை நினைக்கிறதுக்காக வேண்டி தொழுவுங்க என்று அல்லாஹ் சொன்னான். இப்ப நம்ம அல்லாஹ் வந்து நோக்கத்தை தெளிவுபடுத்திட்டான். தொழுகை எதுக்குன்னு கேட்டா, சும்மா நீ குனிகிறதுக்கோ சும்மா நீ நிமிர்றதுக்கோ இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துருக்கேன், ஒரு அரை மணி நேரம் எனக்கு ஒதுக்கிடு, நான் சொன்ன மாதிரி நின்னுக்க, நான் சொன்ன மாதிரி குனிஞ்சுக்க, நான் சொன்ன மாதிரி தஸ்பீ செஞ்சுக்க, நான் சொன்ன மாதிரி சலாம் கொடுத்துக்க என்று குனிதல், நிமிர்தல், எழுதல், ஃபாத்திஹா ஓதுதல், சலாம் கொடுத்தல் என்கிற கிரியைகளுக்காக இந்த தொழுகையை தரல. அதுவெல்லாம் எதுக்கு தந்திருக்கிறேன்? அல்ஹம்து சூரா எதுக்கு? சுப்ஹான ரப்பில் அலீம் எதுக்கு? சுப்ஹான ரப்பில் அலா எதுக்கு? அத்தஹியாத்து லில்லாஹி எதுக்கு? அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற எதுக்கு? இது எல்லாம் எதுக்கு தந்திருக்கேன்னு கேட்டா, அது அதுக்காக தரப்படவில்லை. அதுவெல்லாம் என்னை நினைக்க வேண்டும், என் நினைவுக்காக, என்னை நினைவுபடுத்துவதற்கான ஒரு புற காரணிகளாக, கருவிகளாக, அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு ஒரு வழி அல்லாஹ் சொல்லி, இப்ப இந்த இந்த வார்த்தைகள் வழியாக, இந்த சொற்களின் வழியாக, இந்த முறைகளின் வழியாக, இந்த செய்திகளின் வழியாக, அதுல அதுல அது வழியாக, அது அது அல்ல நோக்கம், அது வழியாக அல்லாஹ்வை நினை, நீ என்னை நீ நினைக்கணும், என்னை திக்ர் பண்ணணும், அதுக்கு தான் இதை தந்திருக்கேங்கிறான். இப்ப நம்முடைய தொழுகை எப்படி இருக்குது? இதன் வழியாக திக்ரை நாடுகிறோமா? அல்லாஹ்வுடைய நினைவை நம்முடைய மனதிலே பசுமைப்படுத்துகிறோமா? அல்லது இதோடு நம்முடைய தொழுகை முடிஞ்சிருச்சா?
நம்முடைய தொழுகை அல்ஹம்து சூராவோட, சுப்ஹான ரப்பில் அலீமோட, சுப்ஹான ரப்பில் ஆலாவோட, ருக்குவோட, சுஜூதோட முடிஞ்சிருச்சா? அல்லது அந்த தொழுகை என்ன திக்ரின் பால் தள்ளிச்சா? எத்தனை பேருக்கு இது திக்ர் இருக்கு தொழுகையில? எல்லார்ட்டையும் அல்ஹம்து சூரா இருக்குது, எல்லார்ட்டையும் சுப்ஹான ரப்பில் அலீம் இருக்குது, எல்லார் தொழுகையும் அத்தையாத் இருக்குது, எல்லார் தொழுகையும் சலாம் இருக்குது, தொழுகைக்கு உரிய முறைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த தொழுகை ஏன் அருளப்பட்டது? அல்லாஹ்வை நினைப்பதற்காக. அந்த நினைப்பு இருக்குதா? எத்தனை பேருக்கு இருக்கு? எத்தனை பேரால சொல்ல முடியும் நான் அல்லாஹ் நினைக்கிறேன் எனக்கு? இருப்பார்கள், இருக்கிறார்கள். அது ரொம்ப சொற்பம், ரொம்ப குறைவு. அதனுடைய நோக்கமே தெரியல. தொழுகை தொழுகைக்காக நினைக்கிற தொழுகை அல்லாஹ்வுடைய சிந்தனையை உள்ளத்துல பசுமைப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு செய்தியின் ஒவ்வொரு வார்த்தையின் வழியாக அல்லாஹ் நாடுறது அல்லாஹ்வுடைய திக்ரத்தான் நாடுறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அந்த சொல்லை நாடவில்லை அல்லாஹ். நீ தக்பீர் கட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் என்று உன் நாவால் இதை மொழிய வேண்டும் என்று அந்த மொழிகிற செயலையோ சொல்லையோ வார்த்தைகளையோ அல்லாஹ் நாடவே இல்லை. வேற எதை நாடுகிறான்? இந்த சொல்லின் வழியாக உங்களுடைய கவனம் அல்லாஹ்வை நோக்கி திரும்ப வேண்டும். உங்களுடைய எண்ணம் இறைவனின் சிந்தனையால் உங்களுடைய உள்ளம் நிரம்ப வேண்டும். நமக்கு நிரம்புதா? இந்த சொல்லுல கூட கவனம் இல்லை. அல்லாஹ்வுடைய நிரம்ப அதுக்கு அடுத்ததுல அல்ஹம்து சூராவை சொல்லும் போதே மனசு வேற எங்கேயோ இருக்குது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது கட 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 நாக்கு சொல்லுது. நாக்கு சொல்லுகிற நேரத்துல அந்த சொல்லில் கூட கவனம் இல்லை. பிறகு இங்க அல்லாஹ்வின் மீது கவனம். இந்த சொல்லின் வெளியே அல்லாஹ் அல்லாஹ் ஒரு நாள் முழுக்க உனக்கு தேவைப்படுகிற சார்ஜ் எங்க இருக்குன்னு கேட்டா அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையில தான் இருக்கு, அல்லாஹ்வை பற்றிய திக்ர் நினைவுல தான் இருக்கு. அல்லாஹ்வை எப்படியெல்லாம் நினைக்கணும், அல்லாஹ்வை எப்படியெல்லாம் நினைக்கணுமோ எல்லாத்தையும் தொழுகையில அல்லாஹ் சொல்லித்தரான். அல்லாஹ் எப்படி நினை, அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் நினை, அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் நினை, அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நினை, அல்லாஹ்வை வந்து அர் ரஹ்மான் ரஹீம் நினை, அல்லாஹ்வை எல்லாம் எப்படியெல்லாம் நினைக்கணுமோ எல்லாம் தொழுகையில இருக்கு. இந்த எந்த உணர்வாவது தொழுகிற மனிதர்களுக்கு அல்லது தொழுது விட்டு செல்லுகிற மனிதர்களுக்கு இறைவனை பற்றி இத்தனை விஷயங்களை நான் அசைபோட்டு வெளியில போனேன் என்று எத்தனை பேருக்கு மனதார சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க நோக்கத்தை தவற விட்டுட்டு நம்ம தொழுகிறோம். இது எப்படி தொழுக? ஒரு சின்ன டைவ் இப்போ கடல்ல பயணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு நீண்ட தூர பயணம், கடல் போய்கொண்டே இருக்கிற ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டிடுச்சு. ஐநூறு கிலோமீட்டர் இலக்கு நோக்கி போய்கொண்டிருந்த அந்த கப்பல் பயணம் திடீர்னு ஒரே ஒரு ஒரு டிகிரி அளவுக்கு லைட்டா கொஞ்சம் லெப்ட் சைடுல திரும்பிடுச்சு அல்லது வலது புறத்துல திரும்பிடுச்சு. அப்படி திரும்பிடுச்சுன்னா திரும்பின அளவு எவ்வளவு? ஒரு டிகிரி தான். ஒரு டிகிரி திரும்பிச்சு. ஆனா ஆயிரம் கிலோமீட்டருக்கு பிறகு பார்த்தா ஒரு டிகிரியா திரும்பி இருக்கும். இங்க இப்படி போய்கிட்டு இருந்தது ஒரு டிகிரி லைட்டா திரும்பிச்சு. ஆயிரம் கிலோமீட்டர் கழிச்சு பார்த்தா இலக்குல இருந்து இவன் ஐயாயிரம் கிலோமீட்டர் தள்ளி நிற்பான்.
திரும்பினது ஒரு டிகிரி தான். இந்த இடத்துல அவன் திரும்பினது ஒரு டிகிரி தான் திரும்பினான். இவ்வளவுதான் இப்படி திரும்பினான், போய்கிட்டே இருந்தான்ல, இங்க போய் சேர வேண்டி இங்க போய் நிற்பான். இப்ப நாம அப்படிதான் திரும்பி நிக்கிறோம். ஒரு டிகிரி திரும்பல, அப்படியே நைன்டி டிகிரி திரும்பி நிக்கிறோம். எதுக்கு தொழுகைங்கிறதே தெரியாம தொழுதுகிட்டு இருக்கிறோம். பிறகு என்ன தொழுகை? வெறுமனே நாவினால் அசை போடுகிற அல்லாவின் சொற்களை அல்லாஹ் என்ன சொல்ல சொல்ல சொன்னானோ அதை திரும்ப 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 சொன்ன உடனே அல்லாஹ் சந்தோஷம் அடைஞ்சிருவா நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ் வெளி புறச்செயல்களை பார்க்கிற ரப்புல் ஆலமீன் இல்லையே, அவன் கல்பை பார்க்கிறவங்கிறான். கல்புக்குள்ள இது சார்ந்த எந்த அமலும் இல்லை, எந்த சிந்தனையும் இல்லை. திக்ருனாலே என்ன முதல்ல? திக்ரு திக்ருங்கிற திக்ருனா என்ன முதல்ல? திக்ரு என்றால் நினைவு என்கிறோம், அல்லாஹ்வுடைய நினைவு. இப்ப நம்முடைய உடம்புல ஒவ்வொரு செயலையும் செய்யறதுக்கு ஒரு உறுப்பு இருக்கா இல்லையா? பார்ப்பதற்கு ஒன்று உறுப்பு இருக்கிறது. என்ன உறுப்பு? கண்ணு தான் இருக்கு, பார்க்கறதுக்குள்ள உறுப்பு. பிடிக்கிறதுக்குன்னு ஒரு உறுப்பு வச்சிருக்கான் அல்லாஹ். என்ன உறுப்பு? கை தான் பிடிக்கிறதுக்குள்ள உறுப்பு. நடக்கிறதுக்குன்னு ஒரு உறுப்பு வச்சிருக்கான் அல்லாஹ், காலு தான் நடக்கிறது. இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு உறுப்பு இருக்குல்ல. ரத்தத்தை பம்ப் பண்ணுவதற்கு ஒரு உறுப்பு உள்ளுக்குள்ள இருக்கு. நம்முடைய ரத்தத்தை சுரி சுத்திகரிக்கிறதுக்கு ஒரு உறுப்பு இருக்குது. நம்முடைய உணவை எல்லாம் சே ஜீரணிக்க செய்யற அதுக்கு ஒரு உறுப்பு இருக்குது. நம்முடைய மலத்தை எல்லாம் கொண்டு போய் தேங்க வைக்கிற அதுக்கு ஒரு உறுப்பு இருக்குது. அது அங்கிருந்து வெளியே தள்ளுறதுக்கு அதுக்கு ஒரு உறுப்பு இருக்குது. ஒன்னு ஒண்ணுக்கு ஒரு உறுப்பு இருக்குல்ல. திக்ருக்குரிய உறுப்பு எது? திங்கிறதுக்கு உறுப்பு இருக்குது, பாக்குறதுக்கு இருக்குது, செமிக்கிறதுக்கு இருக்கு, சிறுநீர்களுக்கு இருக்குது, மலங்களுக்கு இருக்கு, இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்குது. இப்ப திக்ருன்னு சொல்றமே, இதுக்குள்ள உறுப்பு எது? நம்ம எல்லாரும் சொல்லுவோம், அம்மா நாக்க வச்சுதான் இருக்கணும், சுபான்லா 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 சுபா. இது திக்ருக்குரிய உறுப்பா? இது திக்ருனா என்ன சொல்லா? சொல்வதற்குரிய உறுப்பு நாக்கு. திக்ருன்னா நினைப்பதற்குரியதுல, நினைப்பதற்குரியது நாக்கா? நினைப்பதற்குரியது வாயா? நினைப்பதற்குரியது பல்லா? வாயை வச்சு நினைக்க முடியாது, கல்பை வச்சுதான் நினைக்க முடியும், உள்ளத்தை வச்சுதான் நினைக்க முடியும். அப்ப உள்ளத்துக்குள்ள சம்பந்தப்படாத அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் அது எந்த தாக்கத்தை உங்க கல்புக்குள்ள ஏற்படுத்தலாட்டி நீங்க தொழுகையின் நோக்கத்தை நிறைவேற்றல. நோக்கத்தை நிறைவேற்றாட்டி அவ்வளவுதான். அவங்கள அவங்க அவங்க அறிவாளிகளா புத்திசாலிகளா? மாணவர்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, மாணவர்கள் பிரிஞ்சு போனாங்கல்ல, ஆசிரியர் பூனையை கட்டின மாதிரி நானும் கட்டுவோம்னு பூனையை தேடி பிடிச்சி அலைஞ்சு கொண்டு வந்து கட்டுனாங்களே, அவங்க அறிவாளிகளா முட்டாள்களா? அவர்கள் முட்டாள்கள் என்று சொன்னால் அதை விட மோசமான ஒரு செயலை அல்லாஹுவின் பெயரால், மார்க்கத்தின் பெயரால் நோக்கத்தை தவற விட்டுவிட்டு தக்பீர் கட்டுவது, குனிவது, அல்ஹம்து சூரா ஓதுவது, சலாம் சொல்வது, இதுதான் தொழுகை என்று தொழுது கொண்டிருக்கிற நாம் மட்டும் அறிவாளிகளா? தொழுகிறவர்கள் தம்முடைய தொழுகை உண்மையிலே தனக்கு பலன் தருகிற தொழுகையாக மாற வேண்டும் என்கிற எண்ணமும் ஆர்வமும் இருந்தால் தொழுகை முறையை நீங்க மீள் பரிசீலனை பண்ணுங்க. எங்க மிஸ்டேக் பண்றோம்னு யோசிங்க. நீங்க உங்களை நீங்களே சீர்திருத்தாமல், உங்களை நீங்களே மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தாமல் உங்களை வேறு யாரும் மாத்தவே முடியாது. மாத்தவே மாட்டான், அல்லாவே மாத்த மாட்டேன்டான்.
உங்க தொழுகை நீங்க தான் காப்பாத்தணும். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். யாரையும் அல்லாஹ் தன்னை தானே மாத்திக்காத எந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் மாத்த மாட்டான்ட்டான். என்னை மாத்தணும்னா நான் தான் முயற்சி எடுக்கணும். என் தொழுகையை கரெக்ட் ஆக்கணும், அந்த நோக்கத்தை நிறைவேற்றணும். அந்த தொழுகை தன்னுடைய நோக்கத்தை நிறைவு செய்யணும்னா தொழுகை ஏன் அது அதுக்கான காரணத்தை அறிஞ்சு அந்த நோக்கத்தை அறிஞ்சு அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற தொழுகையாக என் தொழுகை இருக்குதா அப்படின்னு செக் பண்ண வேண்டிய பொறுப்பு என்னை சார்ந்தது. தொழுகைக்கு மட்டும் இல்லை, அல்லாஹ் வழங்கி இருக்கிற எல்லா மார்க்க செயல்பாடுகளும் இப்படிதான். நீங்க நோக்கத்தை தவற விட்டீங்கன்னா வெறும் செயலை பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். கரணகாலுக்கு கீழே ஆடை அணிவது பெருமையோடு அணியக்கூடாது, அணிஞ்சா பாவம், அது தண்டனை, நரகம், நிறைய இருக்கு, நிறைய பேசப்பட்டிருக்கு. கரண்டை காலுக்கு கீழே துணியை அப்படியே இழுத்துக்கிட்டு வராதீங்க, பெருமையோடு நடக்காதீங்க. இப்போ ஒருத்தருக்கு கரண்டை காலுக்கு கீழே ட்ரெஸ் போகுது, ஆனால் அவருடைய மன உணர்வுல எந்த பாதிப்புமே இல்லை, பெருமையை தரலாது. அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி ஒரு ஆடைகளை வந்து அப்படியே ரொம்ப கீழே இழுத்து விட்டுட்டு மன்னர்களுக்கு பின்னாடி எல்லாம் அப்படியே படவ படமா பெரிய ஆடையா இருக்கும், பின்னாடி புடிச்சுக்கிட்டு போறதுக்கெல்லாம் ஆட்களை வச்சிருந்தாங்க. தரையை இழுத்துக்கிட்டு வரும், பின்னாடி அந்த ஆடை ஆடையினுடைய மிச்சத்தை தூக்கிட்டு வர்றதுக்கு ஆட்களை வச்செல்லாம் மன்னர்கள் காலத்துல உண்டு. பெருமையின் அடையாளமாக நான் எப்படி தெரியுமா, மத்த எவன்ட்ட இப்படி ஒரு ட்ரெஸ் இல்ல, நான் வச்சிருக்க ட்ரெஸ் தான் ட்ரெஸ், நீ எல்லாம் என்னடா ட்ரெஸ் போட்டிருக்க, எனக்கு இருக்குதே அப்படிங்கிற அந்த மன உணர்வு தான் அங்க பிரதானம். ஆடை என்பது ஒரு குறியீடு. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆடையை பிடிச்சுக்கிட்டோம். ஆனால் இந்த ஆடையினுடைய ஆடையினால் ஏற்படுகிற அந்த குறியீடு எங்கெல்லாம் பொருந்ததோ அந்த எல்லா ஹலாலு, இந்த ஆடை மட்டும் ஹராம். ஒரு அம்மா கல்யாண வீட்டுக்கு போறாங்க, நூறு பவுன் சங்கிலி அப்படியே கழுத்து நிறைய அள்ளி போட்டுட்டு போய் நிக்கிறாங்க. உள்ள போகும்போது அவங்களுக்கு அப்படி ஒரு பூரிப்பு, மற்ற ஆட்கள்லாம் பாக்குறாங்க, ரெண்டு பவுனு அஞ்சு பவுனு சின்ன நெக்லஸ் இத்தனோண்டி ஒரு தோடு, பாக்குறதுக்கே ரொம்ப பஞ்ச பராரி, நம்ம தான் பெரிய ஆளு, நூறு பவுன் நகையை போட்டுட்டு போய் நிற்கும் அப்படி ஒரு கெத்தா அந்த அம்மாவுக்குள்ள உள்ளத்துக்குள்ள ஏற்படுற அந்த ஃபீல் இருக்குதே, இந்த ஃபீல் ஹராம ஹலால் யாராவது பேசுறோமா? யாரும் பேச மாட்டேன். ஏன்? பெருமைங்கிறது நம்ம ஆடையோட மட்டும்தானே வச்சிருக்கோம். நம்ம வச்சிருக்க பெருமை என்னன்னா, நீ கரணைக்கு கீழே ட்ரெஸ்ஸை போட்ட பெருமை, தங்க நகை தங்க நகை அழகுக்கு போட்டு போ, மார்க்கம் தடுக்கல. ஆனா அதை போட்ட உடனே பெருமை வருது, பிறரை இழிவாக்குறதுல உணர்வு வருது. அப்படின்னா இது எப்படி ஹராமோ அதுவும் ஹராம் உனக்கு. பெருமைதான் இதுல முக்கியமான அம்சம் என்று அதனுடைய நோக்கத்தை புரிந்தால் எங்கெல்லாம் பெருமை வருகிறதோ அதுவெல்லாம் ஹராம் என்று சொல்லுவோம். பெருமைதான் நோக்கம்ங்கிற நோக்கத்தை புரியலாட்டி ட்ரெஸ்ஸை கீழே போடாத, அதுதான் ஹராம், மத்தபடி எல்லா பெருமையும் எடுத்துக்க, ஹராமே இல்லைன்றோம்.
எத்தனை செய்திகள் மார்க்கத்தில் அதனுடைய நோக்கங்களை தவற விட்டுவிட்டு வெறும் புற செயல்பாடுகளை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம். எந்த பயனுமற்றவைகளாக மாறி போய்விடும் நோக்கத்தை. அதனால தான் நாம வாழ்ற இஸ்லாம் பிறரை ஈர்க்க மாட்டேங்குது. நபிகளார் வாழ்ந்த இஸ்லாம், நபி தோழர்கள் வாழ்ந்த இஸ்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை கட்டி இழுத்துச்சுல. ஏ என்னப்பா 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 ஓடி ஓடி வந்தாங்களே, கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். அல்லாஹ் சொல்றானே, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன் நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. கூட்டம் கூட்டமா வந்தாங்க. இங்க சிங்கிள் மேன் கூட நம்மளை பார்த்து நம்மளை பார்த்தா ஓடுறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தனிப்பட்ட முறையில் சிந்திச்சா கூட வந்துடுறாங்க. ஆனா நம்மளை பார்த்தா எல்லாரும் ஓட்டம் தானே எடுக்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க எப்படி புற செயல்களில் தங்கி இருக்கிறார்களோ, நோக்கங்களை தவறவிட்டு வேறு வேறு சடங்குகளில் மூழ்கி போனார்களோ, கிட்டத்தட்ட நாமும் அதையே நோக்கித்தான் அப்படிப்பட்ட ஒரு பயணத்தை தான் இஸ்லாத்தின் பெயரால், மார்க்கத்தின் பெயரால், இறைவனின் பெயரால் புறச்சடங்குகளை புறச் செயல்களை மட்டுமே பிடித்துக் கொண்டு அதிலிருந்து சொல்லப்பட்ட நோக்கங்களை தவறவிட்டு அதனால் கிடைக்க வேண்டிய பலாபலன்களை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நாம் உண்மையிலே உண்மையான இஸ்லாத்தை, அல்லாஹ்வுடைய ஷரியத்தை பின்பற்றுகிற மக்கள் என்று சொன்னால், நான் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதை செயல்படுத்துகிற நன்மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட நன்மக்களாக ஆக்கி அருள்வானாக.